P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய பகுதியில் மனிதனின் பிறப்பு இறப்பு இவை இரண்டுக்கும் இடைவெளியான அந்த வாழ்க்கை. ஏனென்றால் பிறப்பின் அனுபவம் நமக்கு தெரியாது, இறப்பின் அனுபவம் தெரிந்தாலும் நான் சொல்வதற்கு இந்த உலகில் இருக்க மாட்டோம். ஆனால் இது வாழ்க்கை என்பதை நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதற்கான சில அடிப்படை விஷயங்களை இன்று பகிர்ந்து கொள்வோம். பரிணாம வளர்ச்சி என்று நாம் சொல்கிறோம். இதை நமக்கு தந்தவர் சார்ல்ஸ் டார்வின் என்ற ஒரு சிறந்த விஞ்ஞானி. அவர் கூறுவது என்ன என்றால், பல கோடி வருடங்களுக்கு முன்னால் ஒரு காஸ்மிக் பீரியட், காஸ்மிக் காலம், அதனுடைய தொடர்ச்சியாக சில வாயு பொருட்கள் குளிர்ச்சி அடைந்து அதன் மூலம் சில நீர்க்குமிழி போல் உருவானது. இந்த குமிழிகள் ஒன்றாக இணைந்து ஒரு உயிர் உயிரினம் ஏற்பட்டது. அவை இந்த பரிணாம வளர்ச்சியில் பல்லுயிர் இனங்களாக விரிந்தன. அதனுடைய முடிவு என்ன என்றால், இன்று இருக்கக்கூடிய மனிதன் அந்த பரிணாம வளர்ச்சியின் அந்த உச்ச நிலையில் இருப்பவன் தான் ஆறறிவு கொண்ட மனிதன். இந்த இயற்கையின் மாற்றத்தில் பல உயிரினங்கள் அழிந்தவை நமக்கு தெரியும். டைனோசார்ஸ் என்று சொல்கிறோம். அவை போன்றவை இந்த உலகில் என்று இல்லை. இன்று முழு உலகையும், ஏன் பல கிரகங்களையும் ஆட்சி செய்ய துடித்துக் கொண்டிருப்பவன் ஆறறிவு கொண்ட மனிதன்தான் இந்த மனித இனம். இன்றோ இந்த மனித இனத்திற்கு எப்படி வாழ்வது என்று தெரியாமல் விழி பிதுங்குகிறது. சனாதனம் இருந்த காலம் போய் சிலை வழிபாடு என்ற நோக்கில் மனிதன் பயணிக்க ஆரம்பித்தான். அதை நிரூபித்தவர் என்று சொல்லக்கொண்டா சொல்லப்போனால் திரேதாயுகத்தில் ஸ்ரீராமர். அதற்கு ஒரு நிகழ்ச்சியும் அந்த ராமாயணம் என்ற இதிகாசத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராமரின் பட்டாபிஷேக விழாவில் முடிந்த பிறகு எல்லோருக்கும் பரிசளிக்கும் பொழுது ராவணனின் சகோதரனாகிய நற்குணம் கொண்ட அசுரன் விபீஷணனுக்கு சயனக்கோல பெருமாளை பரிசாக தந்தார் ஸ்ரீராமர். இந்த விக்கிரகத்தை நீ இலங்கைக்கு சென்று அங்கு பிரதிஷ்டை செய்து வாழ்வாயாக என்று கூறி ஆசீர்வதித்தார். ஆனால் அதே சமயம் எந்த காரணம் கொண்டும் இந்த சிலையை எந்த இடத்திலும் வழியில் வைக்கக்கூடாது என்றும் எச்சரித்தார்.
ஆனால் சில பல காரணங்களால் அவர் அந்த சிலையை ஸ்ரீரங்கம் என்ற ஊரில் வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அங்கு நிலைத்தவர்தான் இன்றும் நமக்கு அருள் பாலிக்கும் ஸ்ரீரங்கநாதர். இன்று எடுத்துக்கொண்டால் பல மதங்கள், பல சிலை வழிபாடுகள், மகான்களின் ஜீவசமாதி, அவர்களது போதனைகள் என்று ஆன பிறகு மனிதன் குழப்பமடைந்து விட்டான். அவனது குழப்பம் உச்ச நிலையில் இருக்கிறது. ஏன்? சில இளைஞர்களிடம் நாம் பேட்டியெடுத்து உங்களது அத்தியாவசிய தேவைகள் என்ன என்று கேட்டு பார்ப்போம். அவர்கள் சொல்வது என்ன என்றால், உடல் ஆரோக்கியம் தேவை, உடல் வலிமை வேண்டும், மன வலிமை வேண்டும், தீர்க்கமாக முடிவெடுக்கும் சக்தி வேண்டும். இவையெல்லாம் அவைகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள். சரி, இவையெல்லாம் சாத்தியமா என்றால் இல்லை. ஏன்? ஒரே ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒருத்தன் ஒரு பொருளை மற்றவரிடம் பார்க்கிறான். பார்த்ததும் என்ன ஏற்படுகிறது? முதலில் அதை அடைய வேண்டும் என்ற ஆசை. அடுத்தது என்ன? அதற்கான முயற்சி எடுக்கிறான், ஆனால் தோல்வி. அதனால் ஏற்படுவது என்ன என்றால், அந்த தோல்வியின் முடிவில் அவன் மனதில் ஏற்படுவது அந்த பொருளின் மீது ஒரு வெறுப்பு இல்லை, அந்த பொருளை வைத்திருப்பவன் மேல் ஏற்படக்கூடிய வெறுப்பு, அதனால் பொறாமை, குரோதம், சினம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். குறுகிய காலத்தில் உழைக்காமல் அதை அடைய செய்யும் தவறுகள், ஊழல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவைக்கெல்லாம் காரணம் என்ன? உடல் வலிமையாய் இருந்தாலும், மெத்த படித்து புத்தியில் நிலை உயர்வாக இருந்தாலும் மனம் அலைப்பாய அதற்கான கடிவாளம்தான் இறை உணர்வு. அந்த உணர்வில் அவனது ஆத்மா ஒரு நிலைப்படும், பரமாத்மாவுடன் உணர்வில் இணையும். அதனால் அவன் பெறுவது ஒரு அபார சக்தி. அதற்கு என்ன வழி என்று பார்த்தால், எந்த யுகத்திலும் எந்த நிலையிலும் நம்முன் நிற்பது ஒரு இறை. அது யார் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். வேறு யார்? வீரபக்த அனுமன். அவரை வணங்கி நாம் மேற்கொண்டு வரக்கூடிய பகுதிகளை பார்ப்போம். ஜெய் பஜரங்கபாலி.